வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு ஆடி மாதங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பல வகையிலும் மேசராசி அன்பர்களுக்கு யோகம்தான். சரியான வாய்ப்பை பயன்படுத்த தெரிஞ்சுட்டாவே உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதம். லாபம் பன்மடங்கு உயரக்கூடிய சூழ்நிலை, எல்லா வகையிலும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும். செய்யற முதலீடுல இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புதுசாக வேலை முயற்சி செய்யவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். அதிகார பதவி எல்லாமே இனி தொடர்ந்து நடக்கக்கூடிய காலகட்டம். சுபகாரியங்கள் எல்லாமே இனி மலமளன்னு நடைபெறக்கூடிய சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சிருக்குது. இனி தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மேசராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்குறப்ப அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாகம் அடங்கியிருக்குது. மேசராசியோட அதிபதியான்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறது மிகப்பெரிய யோகன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த முருகப்பெருமானுடைய அம்சமாகவே இருக்கக்கூடியதா இந்த நட்சத்திரங்களோட அம்சம். இந்த நட்சத்திர மண்டலத்தை நம்ம பார்க்குறப்ப மேஷம் ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடியது. ராசி மண்டலத்தை மனித உருவ உருவகப்படுத்தி பார்க்கணும் மேஷம் கபாலத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். மேஷராசியில பிறந்தவங்க உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப மேஷராசியில பிறந்தவங்க நடுத்தரமான உடல் அமைப்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அடர்த்தியான கூந்தல்ங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். நிமிர்ந்த நட, கனிவான பார்வை, அழகான நீண்ட புருவம், அழகான பல்வரிசை கொண்டவங்க. காது உங்களுக்கு எப்போதுமே எடுப்பாதான் அமைஞ்சிருக்கும். பார்வைக்கு தான் வெகுளி மாதிரி இருந்தாலும் எதையுமே கூர்ந்து கவனித்து செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். தீர்க்க ஆயுள், தெய்வ பக்தி, இரக்க குணம் இது எல்லாமே அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். குண அமைப்புன்னு பார்க்குறப்ப மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சாதனை கொண்டவங்களா சொல்லலாம். பேச்சுவார்த்தையிலேயே பலரையும் தன்னோட பால் ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாக்கு வன்மையை பயன்படுத்தியே இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அதை சரின்னு வாதிடக்கூடிய திறமை இருக்கும். அதே மாதிரி நிறைய திறமை வச்சிருக்குவாங்க. இந்த திறமையாலேயே மற்றவங்களை திணறக்கூடிய விஷயங்கள் நிறைய இவங்க வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் வீண் பழி இவங்க மேலே ஏற்பட்டதுனால தான் மனசுடைஞ்சு போயிடுறாங்க. சிரிக்க சிரிக்க பேசி எல்லாரையுமே வயிறு குலுங்க வைக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வெகுளியா கள்ளங்கபடம் இல்லாமல் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒளிவு மறைவு இல்லாமல் மனசுல இருக்கக்கூடியதை அப்படியே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி தான் மேலே யார் அன்பு பாசம் அதிகமாக வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த வித துன்பம் நேர்ந்தாலும் சரி பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் தன்னோட கௌரவத்துக்கு மட்டும் ஏதாவது கணங்க ஏற்படுற மாதிரி இருந்தா அதை இவங்களால தாங்கிக்கவே முடியாது. எந்த இடையூறு இருந்தாலும் அதை பொறுமையை தாங்கி முடிச்சு காட்டுவாங்க. கவலைகள் அப்பப்போ ஏற்பட்டாலுமே அதை உடனே உடனே மறந்துடுவாங்க. நிறைய செயல்திறன், நல்ல ஆற்றல், திறமை நிறைஞ்சிருக்கிறதால மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக தான் இருக்கும். சில நேரங்களில் மட்டும் திடீர்னு மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். தைரியத்தோடையும் அஞ்சா நெஞ்சமும் நீங்கள் செயல்படுறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமாளிச்சிடுவீங்க.
மேஷராசி அன்பர்கள் மன வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப எப்போதுமே உங்கள் குடும்ப வாழ்க்கை சில நேரங்களில் சிக்கலாக தான் இருக்கும். கணவன் மனைவி நீங்கள் அனுசரித்து வாழ்றங்கிறது ஒரு சில சமயங்களில் முடியாத காரியம்னு சொல்லலாம். இருந்தாலும் கட்டின கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் பெத்த பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக பார்க்கணுங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடு ஏற்படுறதால மனசுடைஞ்சு போயிடுறீங்க. மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துட்டு வரதும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு வந்தாலே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி கணவனுக்கு மனைவிக்கு சில நேரங்களில் எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. உங்களுடைய துணை வழியில் ஏற்படக்கூடிய உறவினர்களால் தான் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். இதை நீங்கள் உணர்ந்துட்டாவே போதும், குடும்ப வாழ்க்கை அற்புதமாக அமையும். பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப மேஷராசியில் பிறந்தவங்க உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பண வசதி ஏற்படும். சேமிக்கிறது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதில்ல. சரியான சேமிப்பு திட்டம் இருந்துட்டா உங்கள் பொருளாதார சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கூடவே நீங்கள் தான தர்மம் செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. மற்றவங்களை எளிதாகவே உங்களை ஏமாத்திடலான்னு சொல்லலாம். அதே மாதிரி நீ உங்ககிட்ட உதவி பெறக்கூடியவங்க யாருமே உங்களுடைய உதவியை பெற்ற பின்னாடி உங்களை மறந்துடுவாங்க. இதுதான் உங்களுக்கு சில நேரங்களில் பலவீனமாக அமைஞ்சிடுது. மேஷராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்களுக்காகவே செயல்படுவீங்க. மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறது அது மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, தன்னோட நண்பராக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஒரு கேடய மாதிரி இருந்து பாதுகாப்பாங்க. வாழ்க்கையில எல்லா சகல வசதி பெற்று வாழ்ந்தாலுமே இவங்களுக்காக இவங்களால வாழ முடியறதில்ல. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களை வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனிச்சதுனாலே சில வாய்ப்புகளை நழுவி விட்டுருவாங்க. பூர்வீக சொத்துகள் இருந்தாலும் இவங்களுக்கு அதால அனுகூலமே இருக்கிறதில்ல. எது எப்படி இருந்தாலும் சரி, வாழ்வில ஏற்படக்கூடிய இன்ப துன்பம் எல்லாமே சமமா பார்க்கக்கூடிய குணம் இருக்கிறதால அதிலிருந்து மீண்டு வந்துடுவாங்க. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலையை இவங்களால அடைய முடியும். புத்திர பாக்கியன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல குணம் படிச்சவங்களா இருப்பாங்க. உங்க வளர்ப்பு சரியானதா அமையும். புகழ், கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க பிள்ளைங்களால ஏற்படும். தாய் தந்தையை ஆதரிக்க தெரிஞ்சவங்களாகவும் பெரியவங்களோட சொல்படி கேட்டு நடக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தெய்வீக காரியங்களில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை அனுகூலம் இல்லைனாலும் புத்திர வழியில் உங்களுக்கு அனுகூலங்கிறது நிச்சயமே கிடைக்கும். நீங்க தொழிலில் எப்பயுமே சிறப்பாக தான் செயல்படுவீங்க. இந்த ராசியில பிறந்தவங்க சளைக்காம, சுயநலம் பார்க்காம, பிரதிபலன் பார்க்காம நீங்க செய்யறதால எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா சேமிக்கக்கூடிய பழக்கம் தான். எப்போதுமே நீங்க உங்களுக்காகனு சேமிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது நல்லது. மேசராசி அன்புகள் என்னதான் நீங்க பாடுபட்டாலும் மற்றவங்களுக்காக தான் உங்களுடைய சொத்தாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் அது பயன்படும். அதனால நீங்க உங்களுக்குன்னு எப்போதும் ஒரு சேமிப்பு தொகை வச்சிருக்கிறது எதிர்காலத்துல சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து இந்த ஆடி மாதங்களில் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்புகள் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும்.
ஆடி மாத காலகட்டங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கடன் அதிகமாக பெறதை நிறுத்துங்க. அதே மாதிரி கடன் கொடுக்கறதையும் நீங்கள் நிறுத்துங்க. நீங்கள் கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, அது உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படுத்தும். இதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமண காரியம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. வரன் தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் தொழில் முயற்சி எல்லாமே இந்த காலத்தில் தாராளமாக செய்யலாம். வாழ்க்கையில நிலவிட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியே சரியாகும். இளம் வயதினராக இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சரியான வாய்ப்பு கிடைக்கும். மேசராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த காலத்தில் தனியார் வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த காரங்களில் நீங்கள் அதிகமாக நீடிக்க வாய்ப்பு இல்லை. அரசு வேலைக்கு முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மத்தியம வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் மன ரீதியான கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். திருமண காரியங்கள் எல்லாமே தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இனி சுமூகமாக முடிய போகுது. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். காதல் கொஞ்சம் சில நேரங்களில் நிறைவேறாமல் போகலாம். கொஞ்சம் கடுமையான முயற்சி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன ரீதியாக கடுமையான அழுத்தத்தில் நீங்கள் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி மத்தியம வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கிறது கிடைக்க போகுது. இந்த காலத்தில் நீங்கள் கடன் படுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாரை விடவும் சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதால இந்த காலத்தில் சிறப்பான பலனை தொடர்ந்து பெற போறீங்க. நட்சத்திர பலனா பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே நீங்கள் அறிவாற்றல் மிக்கவங்க. செய்யற செயல்திறன் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதால, கூடவே இறைவனோட அருள் நடக்கிறதால எல்லா வகையிலும் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு தான். ஆடி மாதம் உங்கள் நட்சத்திரநாதனோட சஞ்சார நிலைங்கிறது இனி எல்லா வகையிலும் சிறப்பு தான். ஆரோக்கிய விஷயத்துல கூட சீராகும். இது வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இனி உடல்நிலையில ஒரு சீரான வாய்ப்புங்கிறது ஏற்படும். நினைச்சதை எல்லாமே சாதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால கொஞ்சம் நீங்க நேர்முறையா சிந்திக்க பாருங்க. எல்லா விஷயம் வெற்றி தான். தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி ஒரு நல்ல விருத்தியாகக்கூடிய சூழ்நிலை. இழுபறியா இருந்துட்டு இருந்த வேலை கூட இனி நல்லபடியாக தான் முடியும். அதே மாதிரி இது வரையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சந்திக்கக்கூடிய சனி பகவான் வக்கரடைஞ்சிருக்கக்கூடியது இப்ப நேரடி பார்வைங்க இருக்குது. இதனால எல்லா வகையிலையும் ஆதாயம் தான். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்பு தான். தொடர்ந்து வரக்கூடிய தனஸ்தான குருவால வருமானம் அதிகரிக்கும். நினைச்ச காரியம் எல்லாமே நினைச்ச மாதிரி நடக்கும். குடும்பத்துல அமைதிங்கிறது இருக்கும். புதுசா பொறுப்பு பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அற்புதமான காலம்னு சொல்லலாம். நவகிரகத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை இந்த நட்சத்திரக்காரங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க விருப்பம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே மனசுல துணிச்சலோட செயல்படுவீங்க. தொடர்ந்து வரக்கூடிய காலம் அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். சமூகத்துல ஒரு செல்வாக்கான நிலைக்கு நீங்க ஆளாக போறீங்க. நீங்க சாதிக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு உங்களுக்கு பிறக்க போகுது. இந்த ஆடி மாசம் பல அதிர்ஷ்ட வாய்ப்பு மொத்தத்துல தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களோட இருக்கிறார். இதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். உறவுகளிடத்தை கூட உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி தான். தனஸ்தானத்துல குரு செவ்வாய் இணைவுங்கிறது குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரியான யோகத்தை மேசராசி அன்பர்கள் இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து பெற்றுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு ஆதாயம் தான். இதுவரையில உங்ககிட்ட இருந்த பிரச்சனை எல்லாமே விலகும். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை உயர போகுது. கணவனோட ஏற்பட்ட மனஸ்தாபம் எல்லாமே நீ படிப்படியா விலகும். அதே மாதிரி கருத்து வேறுபாடு இல்லாம நீங்க இனி ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு. பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகள் கூட இந்த காலகட்டங்களை பேச்சுவார்த்தை மூலமா சுமூகமான தீர்வு காண முடியும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப செல்வாக்கு உயரப்போகுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். புதுசா தொழில் தொடங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா அது எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் நீங்க வெளியிடங்களில் பயணம் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தான். துர்க்கையம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வழக்கு விஷயம் எல்லாமே கூட இந்த காலத்துல சாதகமாக தான் மாறும். கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு மனசுல ஒரு துணிவு, வலிமை கூட போகுது. இதனால நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியமுமே வெற்றி தான். இந்த ஆடி மாசம் உங்களுக்கு பல வகையிலும் யோகம். நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்குங்கிறது உங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். கூடவே ராசிநாதன் செவ்வாய் குருவோட இணையுதுங்கிறது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே சாதகமா முடியும். நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்சபடி நடக்கக்கூடிய காரியம். இதனால நீங்க செய்யக்கூடிய எல்லா ஒரு விஷயமும் நீங்க நேர்முறையா சிந்திக்க பாருங்க, வெற்றி உண்டாகும். இந்த காலத்துல நீங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வேலை வெற்றிகரமா நடக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்க மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. வாழ்க்கை துணையோட ஒரு சுமூகமான உறவு உண்டாகும். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க உழைப்பு அதிகரிக்கிறதால அதுக்கேற்ற வருமானங்கிறது நிச்சயமே கிடைக்கும். விவசாயத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இந்த காலத்துல கிடைக்கும். சரியான முதலீடுகளை இந்த காலத்துல நீங்க செலுத்த பாருங்க. அதாவது இந்த பருவத்துக்கு ஏற்றக்கூடிய பயிர்களை நீங்க முதலீடு செய்யறது நல்லது. இதனால எல்லா வகையிலும் லாபம் தான். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால தொடர்ந்து நீங்க மனசுல இருக்கக்கூடிய கவலையை விட்டுட்டு நீங்க எல்லா விஷயமும் செயல்பட பாருங்க. எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சூரிய பகவான் வழிபட தவறாதீங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.